அந்த பட்டியல்ல மத்திய அமைச்சர்கள், ஏன் பிரதமரே ஆனாலும் கூடன்னு சொல்லியிருக்கு ஒரு வார்த்தை. பிரதமரே இருந்தாலும் 30 நாள் உள்ள இருந்தா அவர் பதவி ராஜினாமா ஆயிடணும், இல்லைன்னா அது காலி ஆயிடும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த இது யாருக்குங்க வரும்? ஒரு சுத்தமான ஒரு மனுஷனால மட்டும்தான் இதை எடுக்க முடியும். இதே இந்திரா காந்தி அவர்கள் என்ன செஞ்சாங்க? பிரதமரை கேள்வி கேட்க கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டாந்தாங்களா இல்லையா? பிரதமரை கேள்வி கேட்க கூடாது. நீங்க கேள்வி கேட்க கூடாதுன்னா என்ன? நீங்க என்ன கடவுளா? இங்க கடவுளே லட்சம் கேள்வி கேட்கறாங்க, நீங்க என்ன அதுக்கும் மேலையா? ஆனா இன்னைக்கு பிரதமர் என்ன செஞ்சிருக்காரு? நானாவே இருந்தாலும், நானே 30 நாள் ஜெயில உட்காந்துருந்தாலும் என் பதவி அங்க போயிடும் அப்படின்னு சொல்றாருன்னா, தூய்மையான இருக்கிற கரை இருக்கவங்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது பாஜகவால மட்டும்தான் முடியும். இங்க எதிர்க்க இன்னைக்கு மக்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த மசோதாவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு கும்மாளம் போடுறாங்க, அப்படியே பத்தி எறிகிறாங்கன்னா அவங்க அத்தனை பேரும் மடியில கனம் இருக்கிறவங்க. மடியில கனம் இருக்கிறவனுக்கு வழியில பயம் இருக்கும். ஐயையோ இம்புட சுருட்டி வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம், பதவிக்கே ஆபத்து வந்துருமே. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? 30 நாள் ஜெயிலுக்கு போகலாம், வந்தோமா திருப்பி ஜாலியா திருப்பி பதவியில இருக்கலாம், என்ன மொள்ள மாதிரி தனம் முடிச்ச வைக்க தானே வேணாலும் பண்ணலாம், நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா, இங்க ஆட்சி அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கான சேவை பண்ற இடமா இருக்கணும். இங்க வந்து எவ்வளவு பணம் போட்டு எவ்வளவு எடுக்கலாம் அப்படிங்கிற சூதாட்ட களமா ஆக்கிட்டு இருக்காங்க.